நமசிவாய. September மாதத்திற்கான பணமந்திரம். பணமந்திரம் மற்றும் வந்து பார்த்தோம்னா இந்த மாதத்திலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், அதாவது முன்னேற்றத்திற்காகவும் சரி சரிவுகள் வராமல் இருப்பதற்கும் சரி வழிபடுவதற்குண்டான தெய்வம் அப்படின்ற மாதிரியான விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த மாதத்திற்கான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான மந்திரங்கள். ஸோ இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், தமிழும் இருக்கும், ஆங்கிலத்திலும் இருக்கும். கண்டிப்பான முறையிலே அதை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நாம சொல்லக்கூடிய ஒரு மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு திரையிலும் வரும். அது தவிர இதை எப்படி யூஸ் பண்ணுங்கிறது டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்க்கலாம். இதை மீறி நீங்கள் இந்த திரையில் வரக்கூடிய மந்திரத்தை எடுத்து நீங்கள் கமெண்ட்ல போட்டீங்க அப்படின்ற மாதிரியாக இருந்தால் எவர் ஒருவர் அது மாதிரி இப்போ செய்கிறார்களோ அவர்களை உடனடியாகவே பிளாக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ இதை நான் வந்து ரெகுலராக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே தெரியும், புதிய அன்பர்களுக்கு தெரியாது அப்படின்றனால இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்ம வந்து ஜோடியாக் மந்திரம், அதாவது ராசி மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து விடலாம். ஆங்கிலத்தில் இருக்கும். இந்த ஆங்கிலத்திலேயே நீங்கள் சொல்லுவதுதான் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த உச்சரிப்பு அப்படின்றது நான் சொல்றேன். சில பேர் வந்து பார்த்தோம்னா தமிழ் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக மேஷராசினியை பொறுத்த வரைக்கும் லான்ச் என்கிற மந்திரத்தினையும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பிளான்ட் என்கிற மந்திரம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஆசிலேட் என்கிறது, அடுத்தது கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஹார்பர் என்கிற மந்திரத்தினம், அதுக்கப்புறம் சிம்மம் பொறுத்த வரைக்கும் மேக்னிஃபை, கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் பியூரிஃபை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் கேலிபிரேட் என்கிற மந்திரம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பெனிட்ரேட் என்கிற மந்திரம், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மைக்ரேட் என்கிற மந்திரம், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ட் என்கிற மந்திரம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜெனரேட் என்கிற மந்திரம், மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அப்சர்வ் என்கிற மந்திரம். ஸோ இதெல்லாம் வார்த்தைகள் தானே, இதெல்லாம் ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தானே, இதெல்லாம் எப்படி மந்திரமாகும் அப்படின்ற மாதிரியாக புதிதாக பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு தோணுச்சுனால் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே மந்திரம் தான். எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம இன்டென்ஷனோடையும் சரி இன்டென்சிட்டியோடையும் சரி சொல்றோமோ அதை பொறுத்து தான் வந்து அது மந்திரமாக மாறுகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் சரி, அது நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி, கடுமையான வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அதுவே மந்திரம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது. அடுத்ததாக September மாதத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய, தொடர்ந்து நீங்கள் சொல்லி வரக்கூடிய மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா September glow cash will grow, September glow cash will grow என்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி வாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு கதவுக்கு பின்னால், தலைவாசலுக்கு பின்னால் ஒட்ட வேண்டிய ஒரு சிம்பிள் அப்படின்ற மாதிரியான விஷயமா கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த சிம்பிளுக்கு விட இந்த மாதம் வந்து இன்னும் அதிகமாக பலன் தரக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும், கையிலே வரைந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தையும், அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த மாதத்திலே வழிபட வேண்டிய தெய்வங்களையும் பார்த்துடலாம். கதவுக்கு பின்னால் உங்களுடைய தலைவாசல் வீட்டுக்குள்ளே என்டர் ஆயிட்டு நீங்கள் கதவை சார்த்தும் பொழுது உள்பக்கமாக கதவுக்கு பின்னால் ஒரு மிரர், அதாவது கண்ணாடிங்கிறத ஒட்டி வைங்க. கண்ணாடி எப்படி ஒட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமேசான் மாதிரி நிறைய ஸ்டேஷனரி ஷாப்லாம் கிடைக்குது. கண்ணாடி வந்து ஸ்டிக்கரிங்லேயே இருக்குது. அதை அப்படி பிரித்தோன்னா 20 ரூபா 30 ரூபாய்க்கெல்லாம் கூட கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அதை பிரித்தால் ஒட்டி வைக்கலாம். அல்லது உங்களுக்கு தலைவாசல்களை வந்து பார்த்தோம்னா ஆணி அடிக்க மாட்டோம்.
உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் பின்பக்கமாக சிறிது சிறிதாக ஆணி எடுத்து நீங்கள் நார்மல் கண்ணாடியை மாட்டலாம். இதில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்பொழுது உங்களுடைய வீட்டுக்குள்ளேருந்து நீங்கள் வெளியே போகும்பொழுது உங்களுடைய உருவம் தெரியும். இது மிக மிக ஒரு வலிமையானது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிக வலிமையானதுன்னு சொல்லலாம். ரெகுலராகவே இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கலாம். அது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒவ்வொரு மாதமுமே நான் வந்து ஒரு சில ஆன்மீக பொருட்களை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். நம்மளுடைய பூஜா ப்ராடக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பொருட்கள். ஸோ அந்த மாதிரியான பொருட்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தோம்னா ஹக்கீக் ஸ்டோன்னு சொல்லுவோம். அதாவது சுலேமானி ஹக்கீக் அப்படின்னு ஒரு ஸ்டோனு. அது வந்து ஒரிஜினலாக கிடைச்சா ரொம்ப நல்லது. அது வந்து ரொம்ப அதிகப்படியான பலன் தரக்கூடியது, எல்லா விஷயத்தையும் வசீகரிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம சில வருஷத்துக்கு முன்னால் சொல்லியிருந்தேன். அது நம்மளுடைய பூஜா ப்ராடக்ட்ஸ்லையும் கிடைத்து கொண்டிருந்தது. இப்பொழுது இருக்கா என்று தெரியவில்லை, செக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பிரேஸ்லெட் மாதிரி வந்திருக்கு. இது எப்பொழுதுமே போட்டுக்கலாம். இது எப்போ அணிந்து கொள்ள வேண்டியதுக்கு நாள் கிழமை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களிடம் எப்பொழுது வருகிறதோ, அதாவது நாள் கிழமை இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற எந்த நாளில் வேணால் ஆரம்பிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். போட ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் கையோடையே இருக்கலாம். நைட்டு வந்து மட்டும் நீங்கள் கழட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை கழட்டி வைக்கலாம். அடிக்கடி கழட்டாமல் போட்டுக்கொண்டே இருப்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த பிரேஸ்லெட் இல்லை, எந்த ஒரு பிரேஸ்லெட்டாகவே இருந்தாலும் இதுக்கு வந்து பார்த்தோம்னா எலாஸ்டிக் அப்படிங்கிற காரணத்தினாலே அடிக்கடி இதை கழட்டி கழட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு சீக்கிரம் போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது வந்து ஒரிஜினலான அந்த ஒரு ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் குறைந்த அளவாக வந்திருக்கிறதுன்னு நினைக்கிறேன். தேவைப்படுபவர்கள் பூஜா ப்ராடக்ட்ல போயிட்டு நீங்கள் இந்த சுலைமானி ஹக்கீக் ஸ்டோன் இதை லக் என்ஹான்ஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இந்த ஸ்ரீசக்கர மகாமேரு. ஸ்ரீசக்கர மகாமேருவை பொறுத்த வரைக்கும் பலதுமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது எல்லாமே இரும்பு கலந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இதை நாங்களே செய்விக்க சொன்னோம். அது மாதிரியான ஒரு முறையாக இதை செய்வித்து ஸ்ரீசுக்த ஹோமத்திலையும் குபேர பூஜைன்னு நினைக்கிறேன் அதுலேயும் வைத்தது. அது மாதிரி வச்சுட்டு நிறைய அன்பர்களுக்கு அது அந்த பூஜையும் ஹோமமும் முடிந்த உடனே கொடுத்தோம். இதுவும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இப்போ அவைலபிள் இருக்குன்னு சொன்னாங்க. உள்ள எடுத்து வச்சதுனால மீதி இருக்கிறத அடுத்த பூஜையில வைக்கும்போது நம்ம திரும்பவும் ஒரு முறை ஆவாகனம் செய்யலாம். ஏன்னா இது ஆவாகனமே செய்வோம். ஆவாகனம் செய்து ஆகர்ஷணம் செய்து நம்ம வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரியாக இது இருக்கிறது என்பதை இன்றுதான் சொன்னார்கள். அதனால சரி நம்ம இது உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை அறையில வைக்கலாம், வடகிழக்கு பகுதியில் வீட்டில் வைக்கலாம். இது எவ்வளோ இது சும்மா வச்சா மட்டுமே பலன் தந்துருமா அப்படின்னு பார்த்தா வச்சா ஒரு ஆஸ்பீஷியஸ் சிம்பிளாக இருக்கும். பார்க்கும்பொழுது நம்ம வந்து சிம்பாலஜி முறையில் நமக்கு பலன் தரும் அப்படின்றது மாதிரியான விஷயமாக அதோட போயிடும். ஆனால் இதை நீங்கள் வைத்து விட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மகாலட்சுமி மந்திரமாவது அல்லது அம்பாளுடைய மந்திரமாவது நீங்கள் வந்து தொடர்ந்து மனதிற்குள்ளேயே இதை உங்களுக்கு பார்த்துக்கிட்டே இதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதோடைய பலன் பன்மடங்காக பெருகக்கூடியதாக இருக்கும். ஸோ அது மாதிரியாக நீங்கள் பூஜை அறையிலோ கேஷ் பாக்ஸ்லையோ வடகிழக்கு பகுதியிலோ வைக்க வைக்க உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இது நீங்கள் ஸ்ரீசக்கர மகாமேருன்னு நினைக்கிறேன் அது பேர், அந்த பேர். ஸோ அது பூஜா ப்ராடக்டில் போய் பாருங்கள். நான் உங்களுக்கு முடிஞ்சால் இரண்டுக்குமே உண்டான லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நான் அது என்னன்றதை கேட்டுட்டு அதுக்கு உண்டான விஷயமாக பின் பண்ணுறேன். அதுவும் பார்த்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம இந்த ஒரு மாதம் கண்ணாடியும் சொல்லியாச்சு. வரைந்து கொள்ள வேண்டிய சிம்பிள் அப்படின்னு இடது கையில் வரைந்து கொள்ள வேண்டிய சிம்பிள்னு அந்த சிம்பிள் இப்பொழுது உங்களுக்கு திரையில் வரும்.
சரியாக பார்க்காமல் ரெகுலராக பல வருஷமாக ஃபாலோ பண்ணக்கூடியவர்களே பார்க்காமல் சிம்பிள் வரலை குருஜி, சிம்பிள் வரலை குருஜின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் கமெண்ட் பண்றாங்க. தயவு செய்து கண்டிப்பான முறையிலே பாருங்கள், அந்த மாதிரி இருக்காது. பாருங்க, உங்களுக்கு சிம்பிள் இருக்கும். இந்த சிம்பிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு அபுண்டன்ட் சிம்பிள்னு சொல்லலாம். கிரகங்களிலே பார்த்தோம்னா சுக்கிரனுடைய சிம்பிள், சுக்கிரனோட சிம்பிள். இந்த சிம்பிள் ஏன் இந்த ஒரு மாதம் வரைந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஒரு மாதம் இது அதிகப்படியாக உங்களுக்கு செல்வத்தையும் சரி ஒரு கம்ஃபர்ட்டையும் சரி அள்ளி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதுல நீங்க வேற எந்த ஒரு விஷயமுமே பார்க்க வேண்டாம். நான் அதனாலதான் இது வந்து அபுண்டன்ட் சிம்பிள், அதே மாதிரி வீனஸோடது அப்படின்ற மாதிரியான விஷயம் சொன்னேன். இதுல வந்து எனக்கு வந்து சுக்கிரன் நீச்சம், எனக்கு சுக்கிரன் வந்து பாதகாதிபதி, இல்லை எனக்கு வந்து சுக்கிரன் வந்து மாரகாதிபதி, இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளாம் போக வேண்டாம். சாதாரணமாக இதை வரைந்து வைத்திருந்தீர்கள் என்றாலே, உங்களுடைய இடது கையில் வரைந்து கொண்டிருந்தீர்களாலே அதற்குண்டான பலன் அதிகமாகவே வரும். என்னென்ன கலர்ல வரைந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு, பச்சை, இந்த இரண்டு கலருமே அதிகப்படியான பலன் தரும். உங்களுக்கு பர்பிள் கலர்ல ஏதாவது பென் மாதிரி வச்சிருந்தீங்க, பிங்க் கலர்ல ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதுவும் நீங்க ட்ரை பண்ணலாம். அதுவுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஈவன் சில்வர் கலர்ல இருந்ததுன்னா அதுவும் பலன் தரும். உடம்பிலே பொதுவாக இடது பாகத்திலே எங்க வேணா வரைஞ்சிக்கலாம் தான் நான் சொல்லுவேன். இதை பொறுத்த வரைக்கும் இடது கையில் மட்டும் நீங்கள் வரைந்து கொள்வது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். நம்மளோட இடது கையை தாண்டி வேற ஏதாவது உடம்பு பாகத்தில் வரைந்து கொள்ள வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள், துர்காதேவியை வழிபடுவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கெல்லாம் நேரங்காலம்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வழிபட்டு வரலாம். இந்த ஒரு மாதம் முழுவதுமே நமக்கு அதிகப்படியாக கடன் சுமை, கடனால் பிரச்சனை, தொல்லை அந்த மாதிரியான விஷயம் வராமல் இருப்பதற்கும் நம்மளுடைய ஒரு முன்னேற்றம், நம்ம வந்து வாழ்விலே ஒவ்வொரு மாதமுமே பின்தங்காமல் முன்னேறி போய்கொண்டே இருப்பதற்கு துர்காதேவியுடைய ஒரு தரிசனம் அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம வந்து வீட்லேயோ அல்லது வந்து வீட்டில் இருக்கிறதா இருந்தால் மந்திரம் சொல்லி வழிபடுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், கோயிலுக்கு போனாலும் நான் வந்து அந்த துர்காம் தேவிகம் சரணமகம் பிரபத்தியன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்லாம் சொல்லியிருக்கேன். இது எல்லாமும் கூட நம்ம போட்டிருக்கோம். அந்த மந்திரமாக இருந்தாலும் சரி சொல்லிக்கலாம். அல்லது ஓம் தும் துர்காய நமக, ஓம் துர்காய நமக, துர்கையுடைய பெயரை சொன்னாலே அது ஒரு பலன் தான். அது மாதிரியான விஷயமாக நீங்கள் சொல்லி வருவதும் நல்ல ஒரு இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கடன்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே இந்த ஒரு மாதத்துல இந்த ஒரு விஷயத்தை சொல்வதன் மூலமாக அந்த ப்ரெஷர் உங்களுக்கு கம்மியாகும். துர்காதேவிக்கு பர்டிகுலராக பால் அபிஷேகம் சுத்தமான பசும்பாலாக இருக்க வேண்டும். அந்த பசும்பால் அபிஷேகமாக இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதுவும் வந்து திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்கள்ல பால் அபிஷேகம் பண்றது. வழிபடுறது தினசரியே வழிபடலாம்னு வச்சுக்கோங்களேன். பாலபிஷேகம் செய்யறது அப்படின்றது இந்த ஒரு 3 நாளுக்குள்ள பாலபிஷேகம் செய்யறது. அல்லது நீங்கள் வீட்டில் தான் வழிபட முடியும் என்றால் பால் பாயசம் செய்து அவளுக்கு நிவேதனம் செய்வது, துர்காதேவியுடைய மந்திரத்தினை சொல்லி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வதன் மூலமாக இந்த ஒரு மாதத்தில் அதிகப்படியான மேன்மையும் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாராயண மந்திரம், இந்த நாராயண மந்திரத்தை சொல்லணும். அது எதுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் மேன்மை வருவதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தாலே அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அது மாதிரியான விஷயம், நிம்மதி, குடும்பத்தில் நிம்மதி அப்படின்றது, வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பது, அது மாதிரியான ஒரு விஷயமாக. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா திடீர் வீழ்ச்சி எதுவும் லைஃப்ல வந்து திடீர் ஒரு மாற்றம், நெகட்டிவ் கைண்ட் ஆஃப் சேஞ்சஸ் எதுவும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு டைம்ல வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இருப்பதற்கு இந்த ஒரு மாதத்திலே நாராயண மந்திரம். இதுல பர்டிகுலராக இந்த நாராயண மந்திரத்திலே ஒரு 3 விதமான நாராயண மந்திரங்களை சொல்ல வேண்டும். அது அதிகப்படியான பலன் தரும். வாழ்நாள் முழுவதுமே எந்தெந்த மாதிரியான அந்த மந்திரம் எந்தெந்த விஷயத்துக்கு பலன் தரும் அப்படின்றது நம்ம பரிகார ஸ்தலம் சேனல்ல போட்டிருந்தோம். பலரும் அதை பார்த்திருக்கிறார்கள். அதுவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்றேன், பாருங்க. போய் அதை உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்தே சொல்லி வரலாம். இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் இந்த நாராயண மந்திரத்தினை சொல்லுவது அப்படின்றத வந்து பார்த்தோம்னா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, அவ்வளவுதான். இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் தொடர்ந்து சொல்லி வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். கோயிலில் போய் உட்கார்ந்து சொன்னாலும் சரி, நாராயணரை மனதார பிரார்த்தித்து கொண்டு சொன்னாலுமே இரண்டுமே அதிகப்படியான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த விரயம் அப்படின்ற ஒரு விஷயம், வீண் விரயம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல வந்து நெகட்டிவா இருக்கிறது சொல்றேன். அதாவது ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், சடனாக வந்து உடம்பு வந்து ரொம்ப மோசமாக போயிடுறது, நம்மளுடைய புகழ் அப்படிங்கிறது வந்து கீழ்நிலைக்கு போய் விடுவது, யாராவது நம்மளை வந்து ரொம்ப தப்பாக பேசுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கிறது எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயத்திற்கெல்லாமே இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி நரசிம்ம தரிசனம் அப்படிங்கிறது சூப்பராக பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். லக்ஷ்மி நரசிம்மரை வந்து எப்பொழுது தரிசிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையிலே இந்த ஒரு மாதத்திலே நீங்கள் தரிசித்தாலுமே அதிக பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் தரிசித்தாலுமே சூப்பராக ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்கள் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஈவன் புதன்கிழமை கூட நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மரை பார்த்து வழிபட்டு வரலாம். அவரை வழிபட்டு அவருடைய கண்களையே பார்த்து உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் எல்லாம் சொல்லி அவருக்கு ஒரு நெய்விளக்கு ஏற்றி வைத்து வருவது அப்படின்ற மாதிரி, என்ன கலர் திரியா இருந்தாலும் சரி, அது மாதிரி நீங்கள் வந்து போட்டுட்டு பண்ணுறது அப்படின்றது இந்த ஒரு மாதம் முழுவதுமே உங்களை மேன்மையுற செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் பாருங்க. வழக்கமாக நான் கேட்கக்கூடிய விஷயம்தான். இது வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் போன மாதம் எப்படி இருந்தது அப்படின்றது கண்டிப்பான முறையிலேயே பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை கேட்க விரும்புகிறேன். இது வந்து ஒரு 4-5 வருஷமாக இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு Money Mantra, அதை ஒவ்வொரு மாதத்திற்கு உண்டான பணமந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சலிப்பு தட்டுற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் கண்டிப்பான முறையிலே என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நம சிவாய.